வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா த்ரில்லிங்கான அற்புதமான சுவாரஸ்யமான விஷயத்தை தான் நாம இப்ப நம்ம சேனல்ல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம கதிரேசன், அதாவது அவர் கெட்டவர், கேடு கெட்டவர், விஜய்க்கு எப்ப பார்த்தாலும் சூழ்ச்சிகள் பண்ணிட்டே இருக்காரு, தான் பொண்ணா கொண்டாருன்னு சொல்லிட்டு அபாண்டமா பழி போட்டுன்னு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்துல எல்லாரும் யோசிச்சு இருந்துப்பீங்க. கதிரேசன் ஒரு சரியான கேப் மாதிரி முள்ள மாதிரி முடிச்சு வைக்க அவன் சரியான கெட்டவன். அவன் நினைச்சா எல்லாரையும் ஒரு பக்கம் வெண்பாவை கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் விஜயை கஷ்டப்படுத்தணும்னு சொல்லிட்டு கேவலமான வேலையெல்லாம் செஞ்சுன்னு இருக்கான். இவன்லாம் மனுஷனாயா, இவன்லாம் மனுஷனா பிறக்கிறதுக்கு லாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் திட்டின்னு இருந்தாங்க. ஆனா இப்ப அதெல்லாம் தலைகீழ மாறிடுச்சுங்க. ஏன் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ரேணுகா சொன்ன ஒரு வார்த்தை தாங்க, நான் மல்லி கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா அடமுடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிஷா எதுவுமே கண்டுக்காத மாதிரி அங்கிருந்து நைஸா நழுவிட்டாங்க. உடனே நம்ம கதிரேசன் என்ன பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாரும் கெஸ் பண்ணிட்டுவீங்க. ஆனா ஆமாங்க, கரெக்டா இங்க வந்து பேசதான் வந்தாரு. இந்த இடத்துல வந்த இடத்துல அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம மல்லியும் விஜயும் நின்னு இருக்காங்க. அதோ பார் மல்லி, உன் மனசுல நான், என் மனசுல நீ, என் மனசுல நீ இருக்குல்ல, அந்த அளவுக்கு யாரையும் நான் உள்ள விட மாட்டேன். அதை ஃபர்ஸ்ட் நினைச்சு தெரிஞ்சுக்கோ. நீ நீ எந்த அளவுக்கு என் ஆட்ல இருக்க அந்த அளவுக்கு நீ எப்பவுமே இருந்துகிட்டு தான் இருப்ப, எதுக்காக உன்னை விட்டு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோவை எடுத்து மாட்டுறாரு. அதை பார்க்கும் போது ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசை ஊஞ்சலில் ஆடும் அந்த மாதிரி சந்தோஷமா தாங்க இருக்கு. சரி, இந்த மாதிரி அளவு ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற லெவல்ல ஒரு பக்கம் தரமான சம்பவத்தை செஞ்சு விட்டாருங்க. அப்படி என்ன செஞ்சாங்க, ஏது செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க நம்ம கதிரேசன் செஞ்ச சம்பவம் தாங்க. கதிரேசன் கரெக்டா வராரு, நம்ம மல்லியை வெளியே போறாங்க. வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்கிறாங்க. திடீர்னு நம்ம விஜய் ஒரு பக்கம் யாரு அது, எவர் அது வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எட்டி பார்த்தா கதிரேசன் வாங்க மாப்பிள்ள வாங்க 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 அப்படின்றது போல வாங்க மாமனாரே வாங்க அப்படின்னு போட்டு சைலண்டா நிக்கிறாங்க. மல்லி எப்படியாவது நீ வந்துருமா அங்கு, உன்னவே நினைச்சுன்னு இருக்கா எனக்கு ரேணுகா, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ஒண்ணும் புரியல, மாப்பிள்ள நீங்களும் வந்துருங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஆசையோடையும் பாசத்தோடையும் கனிவோடையும் பணிவோடையும் கூப்பிடுறாரு. இல்ல இவங்கள வேணா கூட்டிட்டு போங்க, நாங்க வந்தா கரெக்டா இருக்காது, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ஒரு பக்கம் மறுக்கிறாங்க. அதே சமயத்துல எல்லாரும் ஒரு பக்கம் அப்படின்னு வாயா பொளந்துன்னு பாக்குற மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுங்க. அப்படி என்ன விஷயம் நடந்துச்சு, எது நடந்துச்சு அப்படின்னு தானே கேக்குறீங்க. அது வேற எதுவும் இல்லைங்க, கரெக்டா நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க சைலண்டா தான் இருந்தாங்க. ஆனா அதே சமயத்துல திடீர்னு கதிரேசன் சரி நீ அங்க வரனாலும் பிரச்சனை இல்ல, நானும் என் பொண்ணு இங்க வந்துடுறேங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா அப்படியே சும்மா ஓப்பன் டாக். என்னடா அந்த மனுஷன் பொண்ணுக்காக கூச்சம் வெக்கம் மானம் சூடு சொரணை எல்லாத்தையும் விட்டாரு, இதெல்லாம் வச்சுன்னு இருந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்ப்பீங்க. அதுதாங்க பாசன்றது. இதுக்கு முன்னாடி ரேணுகாவுக்காக தான் இங்க போராட்டத்துல ஈடுபட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ரேணுகா கிடைச்ச பின்னாடி தான் பொண்ணோட நிம்மதி தான் முக்கியம், இதுக்கு முன்னாடி இந்த பகையா என் பொண்ணே கிடைச்சிட்டா என்னடா பகை வேற பகை அப்படின்னு சொல்லிட்டு அவன் நல்லா இருக்குன்றதுக்கோசரம் மல்லி கிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்காத குறைய கையெடுத்து கும்பிடுறாரு. அதை பார்க்கும் போது எப்பாடே பூஸ் பாம்ஸா இருக்க, வேற லெவல்ற ஒரு பக்கம் அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் அசாதாரணமான விஷயத்த வேற லெவல்ல சிறப்பா செஞ்சு விட்டாங்க.
இப்ப நம்ம விஜய் என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல இருக்க. ஏன்னா வெண்பா சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க, இனிமே அந்த புது அம்மா வரவே கூடாது, புது அம்மா இருந்தாங்கன்னா அப்புறம் பேச மாட்டேன், நான் இருக்கவே மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைலாக் மேல டைலாக் விட்டாங்க. இப்ப என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு என்னத்த பண்ண என்னத்த சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்திலே இருக்காங்க. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் குழப்பவதியா இருந்து குழப்பத்திலேயே போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் புதுசா இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடக்க போகுதுங்க. அப்படி என்ன விஷயம் நடக்க போகுது, என்னத்தை நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஆர்வத்தோட நினைச்சிட்டு இருக்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. அப்படி இன்ட்ரெஸ்டிங்கா என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவரு பண்ண விஷயம் தாங்க. கரெக்டா ரேணுகாவை கூட்டிட்டு வந்துட்டாரு, அழைச்சிட்டு வந்துட்டாரு. ரேணுகா இருந்து மல்லின்னு சொல்லிட்டு போய் கட்டி பிடிச்சிறாங்க. விஜய் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒன்னும் புரியல சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாவே நிக்கிறாரு. உடனே பாக்கணுமே நம்ம வெண்பா வந்து வீட்டுக்குள்ள ஓடிடுறாங்க. சரி ஓகே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. மனோகருக்கு ஷாக்கிங்கா இருக்கு, எப்படி அங்க வந்தது நல்லதுதான், அவர் ரேணுகா இல்ல உண்மையான அவ யாரு, அவரோட முழு அடையாளத்தையும் நம்ம எல்லாருக்கும் நிரூபிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிர விஷயத்துல இன்வால்வ் ஆயிருக்காரு. தலைவா வா தலைவா வா தலைவா, நீ வந்தாதான் அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு சால்வே வரும். என்ன நடக்குது ஏது நடக்குது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. குழப்பத்தோட குழப்பமா அந்த சீரியல் ஒரு பக்கம் சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலுன்னு ரன் ஆயிட்டு இருக்கு. இது எல்லாமே குழப்பமே இல்லாம குழப்பத்தை தீர்ற மாதிரி முடிச்சு வைக்கிற ஒரு ஆளுன்னா அது நீ மட்டும்தான் தலைவா அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் பாராட்டை தட்டி விடலாம். அதே சமயத்துல இப்ப அடுத்து என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து ரேணுகா ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, எப்பயும் நான் உங்க கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதலா சொல்லிருக்காங்க. விஜய் ஒரு பக்கம் மௌனமா உள்ள போயிடுறாரு. நம்ம கதிரேசனுக்கு ஒரு ரூம் ரெடி பண்ணிடுறாங்க. அந்த ரூம்ல போய் ஸ்டே பண்றாங்க. நிஷா ஆனா வரலைங்க. நிஷா நான் வரவே மாட்டேன், அந்த பைத்தியக்காட்சிக்கிறதுக்காக நான் வரணும், நான் வந்தா அவ மூஞ்சில எடுத்துடுறா, கை மேல எடுத்துடுறா, கால் மேல எடுத்துடுறா, எப்பா பாப்பா அப்பா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கதான் ஒரு தலைவர் வராங்கன்னா என்கிட்டயும் ஒரு தலைவர் வந்துங்க மாசு என்ட்ரி கொடுத்துன்னு இருக்காரு. மாசு மரணம் டப்பு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு டப் கொடுத்துன்னு இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போய் இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா ஒரு பக்கம் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. என்ன சண்டை போட்டாங்க ஏது சண்டை போட்டாங்க, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.